கண்டுபிடிச்சிக்கிறாங்களாப்பா அதுவே.
அது வேண்டாம் வேண்டாம்னு இது பண்ணிட்டு தெரியுதா?
ஆ அட பீடி யாருக்குன்னா முடியுமா அந்த பீடியை?
நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
சரி சரி, இல்லை பாருங்க அந்த ஸ்டைலு போச்சுடா.
ஸ்டைல பாத்தியா பீடியா?
5 செகண்டுக்கு.
ஏய் பீடி ஸ்டைல
இப்ப தானே சொல்லித்தானே ஆகணும்.
ஐயா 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 ஐயா, 5 செகண்ட் அள்ளுதுடா பீடி.
பாரு. ஜெய்பாலு
இருமல் இருந்துச்சு குறைச்சல் பாரு.
என்ன பாதி பீடி தான் குடிச்சிங்களா?
ஜெய்பாலு
ஏமா நீங்க குடிக்கிற சிகரெட்டை கொடுத்தா அது என்ன பண்ணும்?
ஜெய்பாலு எங்க இருக்கிறா? அட
ஏ
விடு.
சுட்டு போடும். வேற விடு, வேற.
வேற பத்தாங்க.
இன்னொன்று கொடுங்க
ஜெய்பாலு எந்த ஏரியா?
குடு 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 குடு
யாரு என் ஃப்ரெண்டா இருக்குது ஜெய்பாலு? ஜெய்பாலு
பாப்பா.
குடு.
மாப்பிள்ளை சொல்லித்தரேன்.
ஆ ம்
ஐயா வர்ற பல்லு கடிக்கிறது ஸ்டைல் பார்த்தியா?
பாருங்க முள்ளு வச்சுக்கிறாரு.
ஆ
ஏய் ஏய்
அட மாணிக்கம்பட்டி ஜெய்பாலா?
பீடி எத்தனை தான் குடிப்ப?
ஜெய்பாலு என்ன தெரியுதா இல்லையா? நம்ம ஃப்ரெண்டு தான்ப்பா ஜெய்பாலு.
இங்க இருந்து வரவாங்க கூட போயிருக்கிறாரு
ஜெய்பாலு
பீடி குடிக்கும் போது எப்படி வாங்கி போயிடுச்சான்?
வேமனேரி.
ஆ ஆ எங்க பண்ண பீடி?
இருப்பா, பல்லு கடி ஸ்டைலு பார்த்தியாப்பா?
நீங்க சிசர் இருந்தா
ஐயா சாமி,
ஆ
ஜெய்பாலு கையில புடி, கையில எடுத்து புடி,
அடடா அடடா, ஆஹா ஆஹா
பீடிங்க
கையில புடி.
ஆஹா.
அப்படி.
ஏய் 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 ஏய்,
ஏய் ஜெய்பாலு அதான்டா அவன் ஃப்ரெண்டு.
பீடிங்கப்பா,
அங்கே பாரு சாமி ஸ்டைலு.
கையில
பீடி வேண்டாங்கப்பா. எங்கப்பா பீடி? என்ன
சாமி அங்கே பாரு சாமி ஸ்டைலு.
கையில வச்சுக்கிட்டு குடிய நல்லா குடிச்சு
அடடா, என்னடா கையில் மூக்குலெல்லாம்
ஜெய்பாலு
ஈரமா தான் இருக்கியாட்டங்குது.
உருளாட்டுங்குதாப்பா.
குடி குடி குடிக்க குடு.
மாணிக்கம்பட்டி ஜெய்பாலுப்பா.
நல்லா குடிய, அதை கையில வச்சுட்டு இருக்கிற
அது குடிச்சாது எப்படி குடு கொடுங்க
இரு இரு, பத்த வச்சு இருக்கட்டும்.
குடி, எவ்வளவு குடிச்சாலும் குடிக்கிட்டோம்.
குடிக்கிட்டு குடிக்கிட்டு
நல்லா வாயில வைப்பாங்க கப்புன்னு.
குடு. இல்லை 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 சீக்கிரம்.
சொல்லிட்டு போவாங்களாம்.
போடு சாமி.
மாணிக்கம்பட்டி ஜெய்பாலா நடக்குது. மாணிக்கம்பட்டி ஜெய்பாலா.
ஆ போடு சாமி, போடு சாமி. ஆஹா ஆ யா ஆ
அப்படி மாணிக்கம்பட்டி ஜெய்பாலு.
அவரே தான்ப்பா, அவரே தான்.
அவனே தான் மாணிக்கம்பட்டி ஜெய்பாலு தான்.
ஓ ஐயா
அவரு தான் ஸ்டைல குடிப்பாராட்டங்குது.
அதான் ஆனா அவனே தான்.
ஏ ஏ ஆ அப்பா பா
ஏய் எங்க நாடுற?
ஓ, அவரு சின்ன சின்னதா இருக்கும்போது சேட்டை காட்டிருக்கிறாரு.
டே பையா, என்ன ஒரு பையன்டா அவன்.
மாணிக்கம்பட்டி ஜெய்பாலு
ம் பல்லு கடிச்சு பப்பப்பான்றான்டாப்பா.
நல்லா இல்ல?
நல்லா இல்ல என்ன பாவம்.
ம்
கையில புடி, கையில அப்படி ஜாலியா புடி.
ஐயா ஏ ஏ ஆ ஏ ஓ வாவ்.
அப்படி அப்படி போடுறாங்களே ஜெய்பால். அப்படி பிராந்தி குடி போலாமா ஜெய்பாலு?
இல்ல சைபாலி பீடி தான் கேட்டுட்டு இருக்கிறாரு. நீ ஏன் பெரிய
ம்
இல்ல கட்டிங் போட்டாரு
செலவு வைக்கிற?
போய்
நடக்குது.
போடியா
ம்
கட்டிங் போடுவோம்
இல்ல கேட்கலாம். ஆஞ்சு கிஞ்சு போடியா? ஆஞ்சு போடியா?
ஜெய்பாலு.
நாம தான் போட்டு விட்டுட்டு வந்தோம், அதுதான் ஆரம்பிக்குது.
இங்க என்ன வேணும்?
போதுமா போதுமா.
போடுற வாயில் நிமிட்டி போட்டுன்னு கடுறா பேசிக்கலாண்ணா.
ஆன்சுமா போடுறா, ஆன்சுமா போடும்.
இந்த கஞ்சா கஞ்சா கிஞ்சா
ஏ போ
ஒன்லி பீடி தான்.
சும்மா லைட் வச்சு
ஆ
ஆஞ்சு போட நடந்தாங்க.
ஆன்ஸ் போடுவேன்.
ஆ ஆ
இல்ல ஆன்ஸ் பழக்கம் இல்லையா?
பீடி தான், பீடி தான், பீடி.
ஒன்லி பீடி தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன சொன்ன அப்படி
அப்ப இன்னும் ரெண்டு பீடி குடிங்கப்பா. அவர் நல்லா குடிக்கிறாரு, அது ஸ்டைலா குடிக்கிறாரு.
குடு குடு குடி, ஆசையார குடி குடு குடி குடி.
சும்மா லைட்டா
அதை எங்க விட, அதை எங்க விட,
ஆஹா, அதுல
ஆன்ஸ் பழக்கம் இல்லையா நடக்குது?
அதை எங்க விட, அதை எங்க விட.
பீடி
நான் ஆன்ஸ் பழக்கம் இல்ல.
பீடி ஒன்று கொடுங்க.
ஆ
நான் போய் கொடு.
இன்னொரு பீடி கொடுப்பா.
வேற கொடு, பத்த வச்சு கொடு,
போடுற
எத்தனை தான் குடிப்பே குடி.
பத்த வச்சு கொடு
பீடியெல்லாம் கட்டி அடிப்பாராட்டுங்க தலைவர்.
குடு குடு குடு.
கொடு கொடு அடியே. யாய் எங்க அப்பா அப்பா நீ ஏமாத்துறியா?
ஏய், என்ன பேர சொல்லி இப்படி போகலன்னா பீடி குடி.
ம் ம்
இங்க ஒரே
உன் பேரெல்லாம் எடுத்து கொடு. இருக்கிற பேரெல்லாம் எடுத்து கொடு. போடா. நீ தான் கொடுத்தியா?
அப்படி ஸ்டைலா அப்படி.
சரி,
ம்
ஜெயபால
இது குடிச்ச மாதிரி இருக்கான் கூட கைப்பால் குடிக்கிறான்.
பா, என்னடா ரகம் இதப்பா.
தம்பி, ஜெயபால
ம், தனி ரகம்.
ஏதோ சொல்ல.
என்ன எல்லாம் எங்களை காக்கறன்னு இருக்கிறா, வீணா அடி வாங்குறியா?
அமாவாசை பூஜை பார்த்தியாப்பா? அமாவாசை பூஜையில் வந்து பீடி குடிக்கிறவர்கள் ஆள் ஆயிட்டாங்கப்பா. ம், ஆமாம்மா.
மாணிக்கம்பட்டி ஜெயபால
முடியுமா சாமி? உன்னால முடியுமா?
அப்படி மாணிக்கம்பட்டி ஜெயபால் பாரு.
ஏப்பா டேய் டேய் தம்பி, டேய் சுட்டு நாள் வாங்கிட்டாடா வாடா.
ராஜா சொல்றேன்.
டேய் சுட்டு நாள் வாங்கிட்டு வந்துடா.
ராஜா மாமன்
வாங்கிட்டியா?
மாணிக்கம்பட்டி ஜெயபால
அது ரெடி தான் இருக்குது, வச்சிடலாம் ஒன்று.
வீடு போதும்.
ஆமா,
நீ மாணிக்குடி ஜெயபால விட்டு போ.
குடிப்பா குடிப்பா, காலியாகுது குடி. நல்லா இழுத்து விட்டு சொல்லு பார்க்கலாம் உண்மையா. அப்பா அப்பான்னு 3 சிகரெட் அப்பிட்டேன்.
குடிச்சு நல்லா
தெரியும் தெரியும் எனக்கு.
ம், ஆ 4, இதோட நாலாவது அப்பா அப்பான்னு.
நாலு.
நீ பூசாரியே வாங்கிட்ட.
ம்,
மாணிக்கம்பட்டி ஜெயபால் சாதாரண ஆளா?
அங்கே அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
அங்க பாரு. மாணிக்கம்பட்டி ஜெயபால் சொன்னாதான் குடிக்கிறாருப்பா.
அடடடடடா. ஓ ஓ ஓ,
பையா
மாணிக்கம்பட்டி ஜெயபால அப்படி மூக்கல மூக்கல மாணிக்கம்பட்டி ஜெயபால மூக்கல விடு.
அடியாப்பா அப்பா, என்னடா ஸ்டைலு சாமி. ஏ ஏ
மூக்கல விடுது பாரு.
ஏப்பா நீ ஏப்பா பிடிச்சிட்டு விடுப்பா.
போடு போடு
ஏப்பா பத்திக்குமா? குடிக்க தெரியாது அவங்களுக்கு.
அவங்க அதெல்லாம் சொல்றது எல்லாமே தெரியும் அதுக்கு.
நீ ஏன் பிடிக்கிற? இந்தாடா நீ
ம்,
நீ ஏன் தேங்குற?
நீ வாந்தாண்டா.
நாம என்னமோ வைக்கிற மாதிரி சொல்கிறேன்.
சாப்பிடுறீங்களா?
இப்போ சொல்லு சாமி, கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா?
அப்புறம் வெயில் தான்.
நீ எத்தனை பேர் வச்சுக்கிற அத்தனை குடிச்சு தான் சொல்லுமா.
என்ன வேணும்?
சொல்லிடுங்க, சொல்லிட்டா யாருன்னு சொல்லுங்க.
ஒரு பீடி பத்துக்கிட்டியா?
ஒரு சாராயம் சொல்லட்டுமா?
படக்குன்னு சொல்லு, சும்மா இது பண்ணிட்டு
கரெக்டாக சொல்லிட்டுனா விட்டுருவாங்க, இல்லைன்னா வந்து ஒரு பன்னில் பீடி வாங்கி வச்சு குடிச்சே ஒன்று ஒழிச்சிருவாங்க.
போதும். இது வரைக்கும் இருந்தது போதும். நீ என்னன்னு சொல்லு.
எல்லா மாமும் 4 பீடி குடிச்சு ஒரு டிக்கெட் குடிச்சுட்டு இருப்ப.
சொல்லப்பா, யாரப்பா கேட்டதை கொடுத்தாங்கல்ல? ம் ம் சொல்லிடு, பட்டுன்னு படக்குன்னு சொல்லு.
டேய், நீ என்ன விளையாட்டு பண்ணிட்டு நீ? சும்மா பூ வீட்டுக்கு வாய் மண் தட்டு ஒன்று போனா போயிருமா கால் பண்ணு.
நேரம் இல்லையம்மா போகிறது.
என்ன பண்ற நீ விளையாட்டு பண்ணிட்டு?
இனிமேல் நேரம் வந்துருச்சு, நீ உண்மை சொல்லு.
டேய், நீ கேட்கறதெல்லாம் வாங்கணும்.